அனைவருக்கும் VINOTH PARAMA YOGEயின் பணிவான வணக்கங்கள். வருடத்தில் ஒரு நாள், அதாவது ஜூன் ஐந்தாம் தேதி வேர்ல்டு என்விரான்மெண்டல் டே, அதாவது சுற்றுச்சூழல் தினம் அப்படின்னு நம்ம ஒன்று கொண்டாடுவது வழக்கம். அதற்காக அரசாங்கம் என்னென்ன பண்ணுது அப்படின்னாக்கா, மாணவர்களை விழிப்புணர்வுக்கு நிறைய கவிதைகள் எழுத வைக்கிறது, கட்டுரை எழுத வைக்கிறது, படம் வரைய வைக்கிறது, இதெல்லாம் வந்து பள்ளியில் நடத்துவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு வந்து நிறைய வந்து நாடகங்கள் நடத்துறது, விழிப்புணர்வு நாடகங்கள் நடத்துறது, இதெல்லாம் வழக்கம். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லையா, சுகாதாரம் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து Harit yoga அப்படின்னு ஒன்று நம்ம ஆயுஷ் இயக்குநரகம் வந்து செலிப்ரேட் பண்ணுது. என்ன அப்படின்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னாக்கா, ஒரு தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம் ஒரு திட்டமும் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த Harit yoga என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, பசுமை யோகா கூட கனெக்ட் பண்ணுது. அதாவது யோகா கூட இந்த பசுமை அப்படின்றத கனெக்ட் பண்ணுறாங்க. அதாவது Harit yoga அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, நம்ம யோகாவில் நிறைய ஆசனங்கள் இருக்குது. அதாவது தாடாசனா இருக்குது, விரிக்ஷாசனா இருக்குது, இது மாதிரி மரம் சார்ந்த ஆசனங்கள் நம்ம செய்கிறதுல இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரியான விழிப்புணர்வுகளை நம்ம மாணவர்கள் மத்தியில் சொல்லும் பொழுது மாணவர்கள் மரம் நடுறது, செடி நடுறது இதெல்லாம் கொண்டு வந்தோம் அப்படின்னாக்கா, சு அதாவது சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும், நல்ல காற்றை நம்ம சுவாசிக்கலாம் அப்படின்றத இந்த மாணவர்களுக்கும் எடுத்து கொண்டு போய் சேர்க்கிற விதமாக இந்த Harit yoga அமைந்திருக்கு. இது ஒரு சாதாரண திட்டம் மட்டும் இல்லை. இதனால் யோகா பயிலக்கூடிய மாணவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அவங்க சுய விழிப்புணர்வோடு இருப்பாங்க, அதாவது செல்ஃப் அவேர்னஸோடு இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக செடி நடுவாங்க. நீங்கள் என்ன வேணால் நினச்சிங்க, நான் யோகா பயிற்சி பெற்றதுலேருந்து, யோகா படித்ததுலேருந்து என்னுடைய மனங்கள் நிறைய மாற்றங்களை உள்கொண்டு வந்திருக்கு. ஸோ நீங்கள் என்னுடைய பதிவுலாம் பார்த்துருப்பீங்க, நான் எப்படி இயற்கையோடு ஒன்று இருக்குன்ட்டு. வீட்டில் நிறைய செடிகள் வச்சுருக்கேன். நிறைய இடத்துல நம்ம மரம் நடுறதையும் நம்ம பதிவில் கொடுத்துருப்போம். நம்ம சார்ந்து இருக்கவங்களும் நிறைய பனைமரம்லாம் நட்டுருக்காங்க. என்கிட்ட பயிற்சி பெறக்கூடிய ஐயாலாம் ஐம்பதுக்கும் இரநூறுக்கும் மேற்பட்ட பனைமரங்கள்லாம் நட்டுருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் பதிவில் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னாக்கா, உங்களை நிலைப்படுத்தும் யோகா, உங்களை ஒரு நல்ல மனிதனாக இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். என்ன ஒன்று, நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே நிகழும்போது கொஞ்சம் மக்கள் உங்களை சார்ந்து இருக்கிறவங்க ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் நூறு சதவீதம் நல்லவர்களாக மாறும்பொழுது நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தவிர்த்து உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரிவர செய்துட்டே வாங்க. பயணம் வந்து யோகத்தை நாடிய பயணம், யோகத்தை தேடிய பயணமாக இருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் யோகம் பிறக்கும். ஸோ என்னோடய வாழ்க்கையில் யோ யோகம் பிறந்திருக்கு, நான் யோகத்தோடு இருக்கேன். பணம் காசு மட்டுமே, செல்வம் மட்டுமே யோகத்தை கொடுத்துறாது. இந்த மாதிரி நல்ல நல்ல செயல்பாடுகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் இல்லைனாலும் பேசுபொருளாக இருக்கும். புரியும் நினைக்கிறேன். Harit yoga வாழ்க, Harit yoga வாழ்க, யோகம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.